மனிதனுடைய உடலும் ஒரு இயக்கம் தான். இயக்கம் என்று தடைப்படுகின்றதோ அல்லது நிறுத்தப்படுகின்றதோ நாங்கள் உயிரோடு இருப்பதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இல்லாமல் போகும். இந்த மனிதனுடைய இயக்கம் அல்லது மனதனுடைய இயக்கம் பற்றி கொஞ்சம் தெளிவாக சொன்னால் நன்றாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு வினா. மனிதன் இயங்குகிறான்டா அவனுடைய மனம்தான் இயங்க வேணும். அப்போ எவ்வளவுக்கு மனம் இயங்குதோ அவ்வளவுக்கு மனிதனும் விரைவாக இயங்குவான். விரைவாக இயங்கி என்ன பலன்? சில இடங்களில் விரைவாக இயங்கத்தான் வேணும். அப்போ மனம் எப்படி இயங்குதுன்னா அது அலை இயக்கம் போல, குறுக்கலை போல இயங்கிக் கொண்டே இருக்கும். வெரி ஸ்பீடாக இயங்கும். அதை விட குறைஞ்ச வேகத்தில், இன்னும் குறைஞ்சி இன்னும் அமைதியான வேகத்தில் மனம் இயங்கும். எப்படி என்று சொல்ல, இப்போ நல்ல பூரண நாட்களில் கடல் அலை ஸ்பீடாக ஓங்கி அடிக்கும், அதை போலையும் இருக்கும். அது போய் நல்லா வற்றி கொண்டு அப்படியே உள்ளே அடங்கி போயும் இருக்கும். அது போலேயும் மனம் இருக்கும்.
இதை கட்டுப்படுத்துறது நாங்களா அல்லது
அப்போ எங்கெல்லாம் இருக்குது, எங்களோட அறிவு தான் கட்டுப்படும், நாங்கள் தான் கட்டுப்படுத்த வேணும், எங்களுடைய அறிவு தான் கட்டுப்படுத்த வேணும்.
நாங்கள் தான் கட்டுப்படும்?
சரியா? ஏன்னா அந்த மனம் அலையுது. அப்போ அலையுதே, நீ வெளியில் என்னை விட்டு வெளியில் போகிறபடியாத்தானே இவ்வளவு பிரச்சனையை நீ ஃபேஸ் பண்ணுறாண்டு நாங்கள் அதை இறுக்கி எங்களுக்குள்ள எடுக்க வெளிக்கிட்டோமோ அது இன்னும் இன்னும் ஸ்பீடாக போய் கொண்டிருக்கும்.
அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி மனசை நாங்கள் கட்டுப்படுத்தக்கூடாது.
அதை நாங்கள் அறிய வேணும். அறிஞ்சு அறிஞ்சு மெல்ல மெல்ல நீ போகிறபடியாக பிரச்சனை, அப்போ நீ எனக்குள்ளே இருந்துட்டேன்னு சொன்னால் அது நன்மையில கொண்டு முடியும். அப்படி ஒரு அதை அறிஞ்சு அறிஞ்சு வர வர இதுக்குத்தான் உதவி கொண்டு இருக்கிறது மெடிடேஷன், தவம், அகத்தவம். இந்த மனதை நாங்கள் எங்களுக்குள்ளே எப்படி வயப்படுத்தலாம் என்பதற்குரிய அனைத்தையும் கொடுக்க கொண்டிருக்கிற மனவளக்கலை பயிற்சியாக இருக்கிறது. அப்போ அது இயங்கி இப்படி போகும்போது அதை விஞ்ஞானிகளும் பிரித்துள்ளார்கள். அது 4 வெவ்வேறு ரேஞ்சில் அது இயங்கும் என்று சொல்லி, அதில் அந்த 1லேருந்து 40 சைக்கிள் பெர் செகண்ட், ஒரு செகண்டில் இவ்வளவு அலையுதுன்னு சொல்லக்குள்ள 14லேருந்து 40 வரையும் அது உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் அலையும். அதே நேரம் 8லேருந்து 13 வரையும் அது அமைதி நிலையில் அமையும். அங்கே 3லேருந்து 7 வரையும் நுண்ணலை, 1லேருந்து 3 வரையும் அறு துயில், அதாவது அப்படியே ஒடுங்கிடும் போய் எங்கே ஒடுங்கும் என்றால், இப்போ இந்த பிரபஞ்சத்தை இயக்கி கொண்டிருக்கிறது ஆற்றல், சூப்பர் நேச்சுரல் பவர். அதே ஆற்றல் எனக்குள்ளும் இருந்து இயங்குது. அந்த ஆற்றல் இயக்காட்டி நான் இயங்குவேனா? அந்த ஆற்றலோடு அந்த போய் மனம் இயங்கு போய் இணைஞ்சு வேணுமெண்டா ஒரு அமைதியை அடையும். அந்த அமைதி நிலைக்குத்தான் இந்த ஞானிகள் ரிஷிகள் எல்லாரும் தவத்தில் ஒன்றி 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 எங்களுடைய குரு வேதாத்திரி மகரிஷிவர் ஒன்றி இந்த தவத்தின் மகிமையை வெளியில கொண்டு வந்தார். அப்போ இப்படி அலைஞ்சு கொண்டு போகும்போது மனம் இந்த உணர்ச்சி வயப்பட்ட நிலை 14லேருந்து 40 வரையும் தான் இந்த மனிதர்கள் வாழ்க்கை காலத்தில் கொண்டிருப்பார்கள். 14 ஓகே, எங்களுக்கு வெளியில தான் போகும், மற்ற எல்லாத்துலையும் எங்களுக்குள்ளே தான் மனம் இருக்க போகுது. வெளியில போகும்போது 14 15 16 ரைட். ஆனால் அது அங்கால 20 21 போகும்போது அது உணர்ச்சியின் உச்சக்கட்டத்துக்கு போகிறதுக்கு ஆயத்தமாகிறது. அப்போ அப்படி போகும்போது உங்களை எல்லாருக்கும் தெரியும் இது நடக்கும். ஆக அப்படி போக விடக்கூடாது.
வளமையாக மனித வாழ்க்கையில் நாங்கள் இயன்ற அளவு 14, 15 இருந்தால் போதும். இப்போ நாங்கள் இவ்விடத்தில் இருக்கிற நிச்சயமாக நாங்களுடைய மனம் 14, 15லாம் இருக்கும். வெளியில் இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சு போக உங்களுக்கும் என்ன செய்யும், அடுத்தது என்ன என்னன்னு அங்கால கூடும். நானும் எப்படி நான் வீட்டை போய் செய்கிறேன் எனக்கும் கூடிக்கொண்டு போகும். இதுதான் மனித வாழ்க்கை. அப்போ அந்த ஒரு பரபரப்பு வந்துடும் இல்லையா? அப்போ இப்படி அலைகிற மனதை நீங்கள் கேட்ட மாதிரி இதை ஏன் அலைகிறான்னு இழுத்து பிடிச்சி இப்போ மாடை கட்டி வச்சிருக்கிற கைத்தை இழுத்தி கட்டாத மாதிரி அதை மெல்ல மெல்ல நாங்கள் அறிஞ்சு எங்களுக்குள்ளேயே நாங்கள் அதை கொண்டு வந்து சேரும்போது அந்த மனம் என்ன செய்யும், அமைதி அடைய அடைய அந்த நேரம் மனித வாழ்க்கை மேம்பட வாய்ப்பு இருக்குது. அமைதி அடைய அடைய அடையவன் சுற்றியுள்ள தன்னுடைய சமூகம், இயற்கை எல்லாவற்றோடையும் மனிதன் மிக இதமாக வாழத் தொடங்குவான். அன்பு, கருணை எல்லாம் நிறைந்து அவன் வாழ்க்கையே ஒரு அறம் சார்ந்த ஒழுக்கம், கடமை, ஈகை இவ்வளவும் சேர்ந்த அறம் சார்ந்த ஆன்மீக வாழ்க்கையில் அவன் அந்த கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்போது மனித வாழ்க்கை மேம்படும். இவற்றுக்கெல்லாம் வர வேணும் என்றுதான் மனவளக்கலை ஊடாக எங்களுடைய குரு வழிகளை அமைத்து கொடுத்திருக்கிறார். வாழ்க வளமுடன்.
நிச்சயமாக இப்போ இந்த மனிதனுடைய மனதை நாங்கள் கட்டுப்படுத்த ஆரம்பிக்கின்ற பொழுது அல்லது நீங்கள் சொன்ன மாதிரி பிடிச்சி இழுக்கின்ற பொழுது என்றாவது ஒரு நாள் அது எங்களை விட்டு கைமீறி போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது இல்லையா? ஆனால் பலர் அதை கட்டுப்படுத்த யோசிக்கின்றார்களே தவிர நெறிப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட மாட்டேங்கிறார்கள்.
ஈடுபடுறாங்க. ஏனென்றால் அவர்களுக்கு அந்த அப்படி ஏன் அது வெளியில போகுது, போனால் என்ன நடக்குன்னு அவர்களுக்கு விளங்குறது இல்லை. வெளியில போயிட்டு இப்போ கோபம் வருகிறது எல்லாருக்கும்.
உதாரணத்தோட சொல்லுங்கள், மனம் எப்படி எங்கட கண்ட்ரோலை விட்டு வெளியில் போகுது?
எங்கட அதான் இப்போ சொல்கிறேன் உதாரணம். இப்போ கோபம் வருது, எந்த நேரமும் நாங்கள் என்ன பீஸ்ஃபுல்லாக இருப்போமா? கண்டிப்பாக கோபம் எல்லாருக்கும் எந்த ஏதோ நேரத்தில் வரும். கோபம் வர வர கோபத்தில் உச்சம். உதாரணமாக ஒரு குடும்பத்தில் 2 பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனை பட்டு கொண்டிருக்கக்குள்ள ஒரு ஆள் அதை விட்டு கொடுத்து கொண்டு ஒதுங்கினால் அந்த கோபம் அடங்கி அவரும் சைலண்ட் ஆகுவார். அப்படி இல்லை ஈட்டிக்கப்படு இந்த மாதிரி நின்றா இப்படியே நின்று கொண்டு இருக்கும். அப்போ கோபம் உச்சக்கட்டத்தில் போக போக மனம் அலைகிற வேகம் என்ன செய்யும், குடிக்கணும். இதுதான் அதிகமாக குடும்பங்களில் நடக்கிறது இது. அப்போ இதை பார்த்து கொண்டு மாறிச்சு, இப்படி விடாதீங்க, நீங்கள் இப்படி நிற்காதீங்க, யாரும் ஒரு ஆள் விட்டு கொடுங்கோ. விட்டு கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக மற்றவர் விட்டுட்டு போவார். அப்போ இந்த நிலையை ஏற்படுத்த வேணும். ஏன்னா அவைக்கு விளங்குற இல்லை, இங்கே அலை கதைக்க அங்கே அலை கதைக்க கையில் வார தூக்கி அடிக்கிற நுரைக்கிற அந்த நேரம் அவர் தோற்றத்தை பார்க்கலுமா சொல்லுவாங்க, கண்ணாடி எடுத்து பார்க்க வேணும், இல்லாட்டா ரெக்கார்ட் பண்ணி வைக்க வேணும், நீங்கள் 2 பேரும் படுற பாட்டை பாருங்கன்னு சொல்லி. இது எல்லா வீட்டுக்கு வீடு வாசல் படி எல்லா குடும்பத்திலையும் இருக்குது. இதுக்கு விதிவிலக்கு இருக்குதா?
இல்லை.
சில வேளை அது மிக பாரதூரமான விளைவு, அடி, சில வேளை கொலையும் நடக்கும். அப்போ அந்த கோபம், அப்போ இதுக்கு காரணம் எது? அவர் என்னோண்டு தனக்கு தேவை, அதை நான் செய்ய வேணும் என்று போன இடத்துல அதுக்கு ஒரு தடை வரக்குள்ள அந்த மனம் என்ன செய்து அதை மீறி கோபமாக போகுது. இதுதான் மனிதனுக்கு நடக்கிறது.
இப்போ இதில் இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க மனதனுடைய மனிதனுடைய மனம் வந்து கோபம் அடைகின்ற சந்தர்ப்பத்தில் அதை நாங்கள் கட்டுப்படுத்த பழகிக்கொள்ள வேணும் அப்படின்ட்டு. இப்போ யாராக ஒரு சாதாரண மனிதமாக இருந்தாலும் கோபம் அடைகின்ற வேளையில் வந்து உடனடியாக அவன் செய்கிறது பதற்றமான விஷயங்களை தான். நாங்கள் எவ்வளோதான் அறிவுரைகள் சொன்னாலும் எவ்வளோதான் பயிற்சிகளை சொன்னாலும் அவர்கள் அந்த நேரத்தில் அதை யோசிப்பதும் இல்லை, செய்வதும் இல்லை. இதுதான் மனிதனுடைய நிதர்சனமான உண்மை. இதை நாங்கள் எவ்வாறு வளர்த்துக் கொள்வது மிக கடினமான வேலை.
கடினமான வேலை. மெது மெதுவாக தான் இதை கொண்டு வளர்க்கலாம். எடுத்த உடனேயே இப்போ ஒரு ஆள் சிகரெட் குடிச்சு அதுக்கே பழக்கப்பட்டு அடிமை ஆயிட்டேன்னு சொன்னால் திடீரென்று விட வாய்ப்பு மெல்ல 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 பார்த்தா 10 குடித்தா 9 8 7. அதே போல் இந்த கோபம் வர்றவர் என்ன மெல்ல மெல்ல பார்த்தா கொடுத்து கொடுத்து குறைச்சி குறைச்சி குறைஞ்சி வரும்போது அவருக்கே ஆட்டோமேட்டிக்காக விளங்கும். நான் அப்படி இருக்கக்குள்ள என்ன மாதிரி உணர்ச்சி வயப்பட்டேன், இப்போ அமைதியாக வந்துட்டு எப்படி இருக்குது, என் குடும்பம் எப்படி இருக்குன்ற நிலையில் அவரை மனம் போகிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. ஏனென்றால் இந்த ரெண்டு சுச்சுவேஷன் இருக்குது, அமைதி உணர்ச்சி வயப்பட்டு ரெண்டு நிலையிலையும் அமைதியில் நிலையில் எல்லாமே நல்ல பீஸ்ஃபுல்லாக இருக்குது. உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் எது எது எங்களுக்கு தேவையில்லாத குணங்களும் அவ்வளவும் வந்து சேரும். சினம் வரும், பேராசை வரும், கற்பு நிறைய மீறிய யாராட்டியோ போயிட்டு தன்னுடைய தன்னுடைய தன் விருப்பத்தை நிறைவேற்ற வேணும். சிலவள் அது வஞ்சமாக மாறி சேமித்து தனக்குள்ளே வச்சுக்கொண்டு சான்ஸ் பார்த்து கொண்டு இருக்கும். இப்படியான பொருத்தம் இல்லாத குணங்கள் எல்லாம் வந்து இதன் புலவு பின்னால் தொடர்ந்து எப்படி போகும் மனிதருக்கு ஒரு பழிச்செயலன்னு சொல்லி பஞ்சம பாதகம்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியுமில்ல, கொலை கொள்ளை கற்பு இவையெல்லாம் பின்னால் அப்படியே படர்ந்து கொண்டு வரும். அப்போ இப்படி வரும்போது மனிதன் அதுதான் இப்போ நடக்கிற நிஜ வாழ்க்கை இருக்குது. உலகம் முழுதும் இதுதான் நடக்கிறது.